6 மாதத்துக்கு அப்புறம் வயிறு ரொம்ப பெருசாக ஆரம்பிச்சிச்சு. இவர் கூட ஒன்றா இருந்து.
எவர் கூட? எவர் கூட?
அன்பரசன்.
அன்பரசன் எங்க வந்தாரு?
அதான் சொல்கிறேன் மேடம்.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கல்யாணம் ஆயிடுச்சா அப்படி கேட்டாங்க. கல்யாணமாக ஆயிடுச்சு, என் வயிற்றுல குழந்த இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அப்படி பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே வயிறு, ஏன் பொய் சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. நிஜமாலும் தாங்க நான் மாசமாக இருக்கேங்க அப்படின்னு சொன்னேன்.
யாரு குழந்தை அது?
அது அவரோட குழந்தையானே எனக்கு தெரியல மேடம்.
அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார், இல்லை நீங்கள் வந்து என் வீட்டில் இருங்க, ஜஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருப்போம், இருங்க, உங்கள் பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம்.
ஃப்ரெண்டாக எப்படிங்க மேடம் இருக்க முடியும்? ஒரு அதான் இங்கே ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, பீகார்லேருந்து வந்தவர், அவர் கூட எப்படி ஃப்ரெண்டாக இருப்பீங்க நீங்கள் சொல்லுங்கள்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
நான் யாருக்காக பேசுறது?
நான் போய் நான் கையங்களும் ஒரு நிமிஷம் இருங்க மேடம்.
எனக்கு என்ன புரியலன்னா, இந்த தம்பி வந்து தப்பா நடந்துக்கிறாருன்னு சொல்றாங்க, தப்பா நடந்துக்கிட்டாரு சொல்றாங்க. சரி, ஒழுக்கம் முக்கியம் இல்லையாப்பா, ஏன்பா அப்படி பண்ணீங்க? வைஃபோட தங்கச்சி வந்து தங்கச்சி மாதிரி இல்லையான்னு கேட்கலாம் பார்த்தா இது அதை விட பெரிய கதையா இருக்கே.
ஃபஸ்ட்டு வீட்டுக்காரர் குழந்தையானே தெரியல மேடம்.
ம் சரி, அதுக்கப்புறம்? ம்.
அதுக்கப்புறம் அந்த சத்திரத்தில் மீட் பண்ணோம்ல மேடம், அப்பத்துலேருந்து ஒரே பழக்கம் ஆயிடுச்சு மேடம்.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.